ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத் பஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த பதிவில் நம்ம ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிமான் சனீஸ்வர பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சனி பகவானோட பெயர்ச்சி ஆயிடுத்து. எப்போவுமே சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட மூணு வருஷம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பின்னோக்கி ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து மறுபடியும் பின்னோக்கி போய் இப்படி தான் சனி பகவானோட சஞ்சாரம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வக்ரம் எதனால் நடக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வக்ரம்னா என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வக்ரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பஸ்ஸு வந்து ஒரே இதில் போயின்னு இருக்கு, கரெக்டாக இப்படி இப்படி ஒரே ஸ்பீடில். அப்போ நீங்கள் இந்த பஸ்ஸில் இருக்கீங்க, இந்த பஸ்ஸில் இருக்கிற இருக்கிறவரை பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் கூடயே இருக்கார் அவர் இல்லை, பக்கத்து பஸ்ஸில் இருக்கார், அவர் ஒரு ஸ்பீடில் போயின்னு இருக்கார், அவர் உங்கள் ஸ்பீடில் வரல. ஆனால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே போகிற மாதிரி இருக்கும், பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வக்ரம். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது டிஸ்டன்ஸ் ஆக ஆக எப்படின்னா, இந்த சனி பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான். இப்போ சனி பகவான் எங்கே இருக்கார்? கும்பராசி. கும்பராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார், சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கும்பராசியிலேருந்து ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசியில் சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு வக்ரகதி அடையிறது. வக்ரம்னா பின்னாடி அப்படியே இந்த சூரிய பகவானோட ஆற்றல் வந்து அப்படியே இழுக்கும் பின்னாடி. அப்போ சூரிய பகவானை நோக்கி இவர் வந்து முன்னாடி போகாமல் பின்னாடி வரார். ஏன்னா ஆற்றல் போயிட்டே இருக்குது, அப்படியே இழுக்கிறது. அப்போ அதான் வக்ரம். சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுக்கு ஒன்பதாம் இடத்து, அதாவது சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்கும்போது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கார், இவர் கும்பராசியில் இருக்கார். இந்த ஒன்பதாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் காலம் வக்ரகாதி. அந்த வக்ரகதி எப்போ நிவர்த்தி ஆகும்? ஐப்பசி மாதம் வரும்போது, அதாவது துலாம் ராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார், மறுபடியும் ஸ்பீடு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் நூற்றி நாற்பது நாட்கள், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் அவர் வந்து கும்பராசியிலேயே வந்து வக்கரம் அடைகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசியில் இருக்கும்போது கும்பராசியிலேருந்து அப்படியே மகர ராசிக்கு வந்துடுவார், வந்துட்டு மறுபடியும் கும்பராசிக்கு வருவார்.
அந்த உத்திராடம் அந்த நட்சத்திரத்தில் வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அப்படியே சதயத்துக்கு வருவார், ரிவர்ஸ் அப்படியே சதயத்துக்கு வந்துட்டு சதயத்திலிருந்து அங்கேயே அவர் வந்து ரொம்ப நாள் வந்து வக்கரகதியிலேயே இருந்து சதயம் நாலு, சதயம் மூணு, சதயம் இரண்டு, ஒவ்வொரு பாதமாக பின்னாடியே வந்துட்டு அங்கே வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மறுபடியும் சதயத்திலேருந்து அவரோட பிரயாணத்தை தொடங்குவார் முன்னோக்கி. ஆக இவர் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலப்படி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து இந்த வக்கரகதியை மேற்கொள்கிறார். தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆனி மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பிச்சு ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி முடிக்கிறார். அங்கே வக்ரம் ஆகி வக்ர நிவர்த்தி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வகையில் இந்த வக்ரம் அப்படிங்கும்போது பின்னோக்கின்னு வருது இல்லை, சொன்னேன்ல, பின்னோக்கி அப்படிங்கும்போது இப்போ கும்பராசியில் இருந்துன்னு இருக்கார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பலன்களை கொடுத்துட்டுருக்கார். இப்போ மேஷத்துக்கு பதினோராம் இடம், ரிஷபத்துக்கு பத்தாம் இடம், மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடம், கடகத்துக்கு எட்டாம் இடம், இப்படி வரார். வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன்களை கொடுத்துட்டுருக்கார் நேரடியாக போய். இப்போ பின்னோக்கி இருக்காருங்கும்போது சில பேருக்கு அட்வான்ஸ் ஆகவும் சில பேருக்கு பிரச்சனைகளாகவும் இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், பார்த்துக்க போகிறோம். அப்போ எந்தெந்த ராசிகள் என்னென்ன பரிகாரம் பண்ணினா, ஏன்னா இந்த வக்ரகதியில் சில பேருக்கு சூப்பராக இருக்கும், அதை உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் சில பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த காலங்கள். இந்த நூற்றி நாற்பது நாட்கள் அதிரடியான சில திருப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வக்ரத்தில் இருக்கார், வக்ரத்தில் இருக்கும்போது அதேமாரி குரு வக்ரம், எல்லா கிரகமும் வக்ரம்னும் போது, ஏன்னா இந்த சூரியனை வச்சு தான் இந்த கிரகங்களுக்கே வக்ரம். செவ்வாய்க்கு வக்ரம் உண்டு, புதனுக்கு வக்ரம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சந்திரனுக்கு மட்டும்தான் கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு நேர ஏழு இடத்துல இருந்தாருனாக்கா பௌர்ணமி, சூரியனோட சேர்ந்து இருந்தால் அமாவாசை. இது உங்களுக்கு தெரியும், வளர்பிறை தேய்பிறை. அந்த வகையில் இந்த கிரகங்கள் வந்து சூரியனுக்கு அப்படியே தள்ள தள்ள போக வக்ரகதி அடையிறது, அப்புறம் அப்படியே வக்ர நிவர்த்தி அடையிறது. அதுதான் அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சில ராசிகளுக்கு அப்படியே அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை கொடுப்பார். நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. படிப்பினை இந்த இடத்துல வந்து தண்டனை நான் சொல்லவே மாட்டேன், தண்டனைன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த கிரகமும் யாரையும் தண்டிக்காதுங்க.
நவ கிரகங்கள் ஒம்பது கிரகமும் தண்டிக்காது. ராகு கேது இருள் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னாலும் எந்த கிரகமும் பாதக கிரகம் இருக்குது, சுப கிரகம் இருக்குது, அசுப கிரகம் எல்லாம் what ever it maybe, எந்த கிரகமும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். ஏன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இங்கே பிறந்திருக்கோம், இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன இதுன்னா ஆன்மீக விஷயங்களை நம்ம கொண்டு போகணும், நம்மளோட கவனத்தை ஆன்மீகத்தில். ஏன்னா எல்லாமே இருந்தாலும் எல்லாமே ரெண்டு ரெண்டு கரெக்டாக. இரவு அப்படின்னா பகல், இன்பம் அப்படின்னா துன்பம், எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்கிறோம்ல, நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறோம். ஆண் அப்படின்னாலே நீங்கள் பெண் அப்படின்றீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டு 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 இருக்கும்போது இன்பம் துன்பம் அப்படிங்கும்போது சிற்றின்பம் அப்படின்னு வரும்போது பேரின்பம். ஸோ நம்ம இதுலேயும் ஈடுபாடு ஆன்மீகத்துலேயும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஆக இந்த நீதிமான் ஆயுள்காரகன் இந்த வக்ரகதியில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கை கலந்த பலன்களையும் கொடுப்பார். அது என்னங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் நிறையா பேர் வந்து ஒவ்வொரு இதுக்குமே எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட ஆசீர்வாதம், நன்றிகள். என்ன அப்படின்னா, இப்போ தினப்பலனே ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு, எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. இதில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் நிறைய லைக் பண்ணணும். நிறைய பேர் வந்து எல்லாமே லைக் பண்ணணும். லைக் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதே சமயம் லைக் பண்ணுறதோடு இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இப்போ லக்னத்தை பற்றிலாம் எடுக்க போகிறோம், ராசிகளை பற்றி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள், அவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறது எப்படி, அந்த நிவர்த்திக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது, அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும், எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக ஒவ்வொன்றா விஷயம் சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். சரியா? அதே சமயம் இந்த ஆயுள்காரகன் மந்தக்காரகன் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை thulam rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த சனீஸ்வர பகவான் சாதாரணமாக thulam ராசிக்காரர்களுக்கு உச்சம், உச்சநாதன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உச்சம். துலாத்திலே இருந்தாலே ரொம்ப விசேஷம். சனி பகவானுக்கு பயங்கர ஆற்றல். இந்த thulam rasi அன்பர்களுக்கு சனீஸ்வர பகவான் சுகாதிபதி, பஞ்சமாதிபதி, நாலாம் வீட்டுக்கும் அதிபதி, ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதி. நிறைய கிரகங்கள் ரெண்டு ஆதிபத்தியம். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு சுகாதிபதி. சாதாரணமாக thulam ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஒரு ஏதாவது ஒரு வகையில் உடம்பு சரியில்லாமல் போய் சரியாவாங்க. மனசுலேயே ஒரு சந்தோஷம் இருக்கும் எப்போவுமே. ஏன்னா பஞ்சமாதிபதி அப்படிங்கும்போது போர் போன ஜென்மத்தில் என்னென்ன புண்ணியமெல்லாம் பண்ணியிருக்கீங்களோ இந்த ஜென்மத்தை அது அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகும். எப்படின்னா இப்போ நீங்களே ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கலாம். உங்களோட கஷ்டங்கள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து தர்ம சிந்தனையில் இருக்கணும். அடுத்தபடியாக நல்லதே நினச்சி நல்லதே செய்யணும் ஒவ்வொரு விஷயத்துலேயும். அப்போவுமே வந்து சில நேரங்களில் சோதனைகள் வரலாம், கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். அந்த வகையில் நாலு ஐந்து கூடை அதிபதி சனீஸ்வர பகவான் பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்திலேயே வந்தோடனே ஓரளவுக்கு உங்களுக்கு சில நன்மைகள் நடந்துட்டுருக்கு. அதாவது பரவாயில்லைங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. கஷ்ட ஜீவனம் இல்லை, ஜீவனம் வந்துடுது. அந்த வகையில் இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரம்னா ஆல்ரெடி நான் சொன்னேன், பின்னோக்கி செல்லுதல். பின்னோக்கி வரார் அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா இவர் வந்து இந்த கும்பராசிலேயே வக்ரகதி அடைகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கும்பராசிலேருந்து மகர ராசி அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தது. இப்போ கும்பராசிலேயே அவர் வந்து வக்ரகதி அடைகிறது அப்படிங்கும்போது சாதாரணமாக இப்படி எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா நான் இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்குது, நாலாம் இடத்துல வந்த மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா கும்பத்திலேயே வக்ரகதி அடைகிறதுனால பஞ்சமஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்திலே வக்ரகதி அடைஞ்சு அங்கேயே தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார், பின்னோக்கி வந்துட்டு இருக்கார். அப்போ அவரால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தே நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். இந்த விஷயத்தில் என்ன ஒரே ஒரு சூப்பர் அப்படின்னா குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மன கிலேசங்கள், மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக குறையும். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும், ஏன்னா மற்ற கிரகங்களை வச்சியும் பார்க்கணும். குரு பகவான் எட்டாம் இடம், ராகு ஆறு, கேது பன்னிரெண்டு, மூணுமே வந்து கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகத்தில் கொடுத்துட்டு இருக்கார். ஆனாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும் சில பேருக்கு. அதனாலே கொஞ்சம் கவனமாக செஞ்சீங்கன்னாலே ரொம்ப நல்லது. அந்த உண்டான ஒரு உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு உழைச்சா தான் பிடிக்கும். ஆனால் அவரோட கேரக்டர் என்னென்னா உங்களை அப்படியே அமுக்கத்தான் பார்ப்பார். ஏன்னா அதை மீறி வராங்களான்னு பார்க்குறது தான் அவரோட வேலை.
மீறி வெளியில் வராங்களா அப்படின்னு பார்க்குறது தான் அவரோட வேலை. அப்போ நீங்கள் உஷாராக, சுறுசுறுப்பாக, பரபரப்பாக நீங்கள் உங்களோட வேலைகளை அற்புதமாக செஞ்சுட்டு அப்படியே முன்னேறிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவரோட முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அவரால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், கெட்ட பலன்களே கிடைக்காது. அதுக்காக தான் சனீஸ்வர பகவானுக்கு பேர் ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிக்காரகன். நீதிமான், நியாயமான் அப்படின்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நியாயமாக இருந்து நேர்மையாக இருந்து பண்ணினாலே நல்லது. ஆனால் சாதாரணமாக இந்த thulam rasi நேயர்கள் நீதிக்கும் நியாயம், நேர்மை இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். தராசு எந்த பக்கமும் சாயாது, ஒரே பக்கம்தான். அப்படி இருந்தால் தான் அது வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி கரெக்டாக இருக்கக்கூடியவங்க நீங்கள். அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேதனைகளும் சோதனைகளும் இருக்கும், அதே சமயம் சந்தோஷமும் இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷமும் இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானால் நற்பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா சனி பகவான் காயத்ரி சொல்லிகிட்டே வரணும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா சுகாதிபதி இவர் தான். இந்த சுகாதிபதி வக்கரகதி அடைகிறார். பஞ்சமாதிபதி வக்கரகதி அடையும் போது உங்களுக்கு இந்த குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் கிடைக்கும். இவரே ரெண்டு ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது சுகாதிபதி அப்படிங்கும்போது சுகஸ்தானம் கெடுறது. அப்போ என்ன பண்ணணும்? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உற்றார் உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாரி வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் இது இதெல்லாம் மேற்கொள்ளும்போது ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருந்தால் நல்லது. அதுக்காக போகாமலாம் இருக்க முடியுமா? கிட்டத்தட்ட ஏன்னா நூற்றி நாற்பது நாட்கள் அவர் வக்கரகதி அடைகிறார். அதுக்காக நான் நூற்றி நாற்பது நாட்கள் நான் எங்கேயுமே போக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? ஜீவன விஷயமாகவோ இல்லை ஏதாவது ஒன்று நம்ம போகணும், திரவியம் தேடணும்னா போய் தான் ஆகணும். ஆக இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உற்றார் உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் பிரயாணங்களின் போது கவனமாக இருக்கணும். மற்றபடி சில பேருக்கு பார்த்திங்கன்னா சொத்து சேர்க்கை அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கிறதுக்கு, இல்லைன்னா வீடு, மனை, நிலம் ஏதாவது வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் நடக்கும் அப்படின்னாலும் எல்லா விஷயத்துலையும் முன்னாடி நான் சொன்ன மாதிரி எச்சரிக்கையாக இருந்தால் போதும், கவனமாக இருந்தால் போதும். இந்த பஞ்சமாதிபதி சுகாதிபதி வக்ரகதியில் இருக்கும் நேரம் நீங்கள் சனி பகவான் காயத்ரி கண்டிப்பாக சொல்லிட்டு வரணும். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். அதே சமயம் காகத்துக்கு நீங்கள் சாப்பாடு வைக்கணும், சரியா? அன்னம் வைக்கணும். காலையில் எழுந்தோடனே கண்டிப்பாக வீட்டில் சமையல் ஆகிடும், இல்லைன்னா டிஃபனாவது ஆகிடும், கரெக்டாக? அதில் கொஞ்சம் எடுத்துன்னு போய் காகத்துக்கு வச்சுருங்க. அது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் கும்பராசியில் நூற்றி நாற்பது நாட்கள் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.